உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயத்தை லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. 5-6 பல் பூண்டு, சின்ன பீஸ் இஞ்சி, கொஞ்சமாக சோம்பு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்ச விழுதை இது கூட சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா வதக்கி பச்சை வாசனை முழுமையாக போனதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கறி மசால் தூள், முட்டை மசால் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இது கொதித்த உடனே முட்டைகளை புளிக்கரண்டியில் ஒவ்வொன்றா ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு இந்த குழம்புல ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. மஞ்சள் கரு முழுமையாக வெந்தது உடனே கொத்தமல்லி தலையை தூவி இறக்குனிங்கன்னா உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.